ஹாய் வெங்கட்.
வணக்கம் ஷான்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறது ஒரு ட்வீட். போன வாரத்துல ஒரு 7 நாள் முன்னாடி ட்விட்டர்ல வந்த ஒரு ட்வீட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி பேர் அதை பார்த்துருக்கிறதா அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. அந்த ட்வீட் எதை பத்தினது, ஏன் அதுக்கு வந்து இந்த அளவுக்கான ஒரு ஹைப் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து கிட்டத்தட்ட 83 மில்லியன் அப்படின்னு காட்டுது.
ம்.
39,000 பேர் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனா ஒரு 83 மில்லியனுக்கு இந்த ஷேர் கம்மியாக தான் எனக்கு தெரியுது.
ஆமா, 1 லட்சம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க.
இதுல என்ன சொல்லியிருக்காரு, அது வந்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு வைரல் ஆச்சு, ஆல்சோ அதுல சொல்லியிருக்கிறது கரெக்டா இல்லையா, அதை கொஞ்சம் நம்ம வந்து ஒரு டீப்ரீஃப் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, இதுல முதல்ல வந்து நம்ம ஏன் இதை முக்கியமா பார்க்குறோம் அப்படிங்கறத நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இவர் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் கடைசியில சொல்றாரு. அது நீங்க கடன் எடுக்காதீங்க, ஏஐ வரப்போகுது, அதனால கடன் எடுக்காதீங்க, பணத்தை சேர்த்து வைங்க அப்படின்னு கூட ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு. நம்ம வாழற உலகமே மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்றாரு. அது that is the reason why this article is very important.
அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, ஏஐ பத்தி சொல்றாரு. ஏஐ வந்து எந்த மாதிரி க்ரோ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இது வந்து எனக்கே நடந்துச்சு, ஒவ்வொரு மாடலுக்கும் அடுத்த மாடலுக்கும் வந்து பெரிய பெரிய ஜம்ப் நடந்துட்டு இருக்கு. நீங்க எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நீங்க முன்னாடி நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு பாசிபிளா இருக்கு. இப்ப சப்போஸ் நீங்க 3 மாசம் ஏஐ யூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரெக்கக்னைஸே பண்ண முடியாத அளவுக்கு அது இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எவ்வளவு வேகமா இது நடக்குது, எவ்வளவு வேகமா வந்து அடுத்தடுத்த மாடல் ப்ரீவியஸ் மாடலை வந்து பீட் பண்ணிட்டு வருது, இதெல்லாம் சொல்லிட்டே வந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்றாரு, AI is now building next AI அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உங்க வேலை என்ன ஆகும்? எனக்கு தெரிஞ்சு இது வைரல் ஆனதுக்கான ஒரு காரணம் வந்து இந்த இடத்துல தான் இருக்கு.
இண்டிவிஜுவல் ஜாப்ஸ் எல்லாத்த பத்தியும் சொல்லியிருக்காரு.
ஆமா, எந்த மாதிரியான வேலை அஃபெக்ட் ஆகும், எதுல இருந்தா நீங்க வந்து அது போக அவர் வந்து ஒரு இது விஷயமும் சொல்றாரு, நீங்க கடன்லாம் வாங்காதீங்க, உங்க வேலை எப்ப வேணா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த டூம்ஸ்டே ப்ராஃபஸின்னு சொல்லுவாங்க. உலகம் அழிய போகுது, பூமாதா இன்னும் வாயை பொளக்க போறா, நீங்களாம் உள்ள போயிடுவீங்கிற மாதிரியான ஒரு டோன்ல அவர் வந்து சொல்றாரு. அப்புறம் கடைசியா வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. அது கொஞ்சம் வேலிடா இருக்கு.
ஸோ இதுதான் வந்து இதோட ஒரு அவுட்லைன் கான்டென்ட்.
ஆமா,
இது முன்னாடி இவர் யாரு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இவர் மார்க் ஷூமருங்கிறவர் இந்த ஆர்டிக்கல் எழுதின உடனே தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அவர் வந்து கொஞ்ச நாளாவே இன்டர்நெட்ல ஒரு 2-3 இயர்ஸாவே அவரோட ட்விட்டர்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய ஏஐ மாடல்ஸை ட்ரை பண்ணிட்டு எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக இவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவருக்கு ஏற்கனவே அந்த கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் இருந்ததுனால தான் இவர் இந்த ஆர்டிக்கல் எழுதின உடனே இம்மீடியட்டா அது வைரல் ஆயிடுச்சு. அவரோட லிங்க்டின் பேஜ்ல போய் அப்புறம் நான் பார்த்தேன், அவரே எக்ஸ்பெக்ட் பண்ணல இது வைரல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபியூ மில்லியன் வந்த உடனே இது ஃபியூ மில்லியன் வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஜாலியா சொல்றாரு. அதுக்கப்புறம் 80 மில்லியன் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. அவருக்கே அது ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்திருக்கு. இவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த மார்க் ஷூமர் வந்து இவர் இப்போ கரண்டா வந்து ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேர்ம் ஒன்று இவர் பேர்லேயே ஷூமர் கேபிட்டல் நடத்திக்கிட்டு இருக்கார். அதுல ஜெனரல் பார்ட்னரா இருக்கார். இதை தவிர ஒரு ஏஐ ஃபேர்ம் ஒன்று நடத்துறார். ஒரு 4 இயர்ஸா 5 இயர்ஸா வந்து வேரியஸ் ஏஐ ப்ராடக்ட்ஸ், ஏஐக்கு மேலே ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணி இது பண்றார். பாப்புலர் ப்ராடக்ட் அதில் வந்து ஹைப்பர் ரைட் அப்படிங்கிறார். இதை சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம வேர்டு வந்து ஏஐ பவர்டாக இருந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் பிளாங்க் ஸ்க்ரீனில் ஆரம்பிக்க மாட்டீங்க, ஒரு அது உங்களை கேட்கும், ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து அந்த டாக்குமெண்ட் பில்ட் ஆகும். இதை ஒரு இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது இப்போ இவர் கரண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அவரோட ஃபேமஸ் ஆனதுக்கு ரீசன் வந்து ட்விட்டர்ல நிறைய இந்த ஏஐ மாடல்ஸ்லாம் கம்பேர் பண்ணி ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாரு, யூசேஜ் எப்படி பண்ணலாம்னு சொல்றாரு. அதுதான் இது. அவரே சொல்றாரு, நான் இதுல நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், இவர் ஏஐல ஒர்க் பண்றார் அப்படிங்கிறதுனால இவர் ஏஐ வந்து உருவாக்குறாருன்னு நம்ம பண்ணக்கூடாது. There are two different people. AI scientist ரிசர்ச்சர்ஸுங்கிறவங்க வேற, ஏஐ இன்ஜினியர்ஸுங்கிறவர் வேற. இப்போ நீங்க நான்லாம் ஏஐ இன்ஜினியர்ஸ். யாரோ எழுதின ஏஐ மாடலை நம்ம எடுத்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிறோம், இல்லை நம்ம எடுத்து யூஸ் பண்றோம், நமக்கு வேணுங்கிற அப்ளிகேஷனுக்கு நம்ம இதை பண்றோம், விட்டுடுவோம். அடுத்தது இந்த இன்ஜினியர்ஸுங்கிறவங்க தான் மாடல் எடுத்து யூஸ் பண்றாங்க. இவரை வந்து நம்ம அந்த இன்ஜினியர் கேட்டகரியில பார்க்கலாம். அவர் அந்த ஆர்டிக்கல்லையும் சொல்றாரு, நான் இது சொல்றதுனால ஏஐ நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, இருக்கிற ஏஐ வந்து நான் ஒரு ரிப்போர்ட்டரா தான் ரிப்போர்ட் பண்றேங்கிறார். Coming back to Matt Shumer, அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு VR company, virtual reality company, health கேருக்காக diagnosis பண்றதுக்காக கிரியேட் பண்ணியிருக்காரு. That was his first major venture. அதுக்கப்புறமா தான் இந்த ஏஐக்கு வந்துட்டு இப்போ வந்து இந்த கேபிட்டல் இன்வெஸ்டராக இருக்கார். இதுதான் இவரோட ரெஸ்யூமே. இன்னைக்கு இருக்கிற ஏஐ ரெஸ்யூம்ல பார்த்தீங்கன்னா இவரோட ரெஸ்யூம் ஒன்றும் பெருசு கிடையாது. இவரோட மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட் தான். Is not a ஒரு ஹார்வர்டு கூட இல்லை, கலிஃபோர்னியா டெக்லியோ அல்லது ஒரு எம்ஐடி அல்லது அந்த மாதிரி வெரி ஃபேமஸ் இன்ஸ்டியூட்ல படிச்சவர் கிடையாது. Is not an AI scientist or researcher by profession. That's one thing which is very surprising, why his article became very popular. இப்போ டெமிஸ் டீப் மைண்ட் அவர் சொன்னார்னா நோபல் பிரைஸ் வின்னர் our. But நம்ம மக்கள் வந்து திருக்குறளை சீரியஸா எடுத்துட்டு எப்பொருள் யார் யார் வாய் கேட்போம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு போயிட்டாங்க நெட்ல.
கரெக்ட். எனக்கு வந்து அதுதான் ஒரு ரீசனோன்னு தோணுது. இப்போ வந்து நம்ம ஓப்பன் ஏஐயோடைய சிஇஓவோ இல்லை வரும் சுந்தர் பிச்சையோ, சாம் ஆல்ட்மேன், இவங்கெல்லாம் பேசும்போது அதுல வந்து ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு மக்களுக்கு ஒரு தோணும். ஏஐ வந்து இதை பண்ணிடும், அதை பண்ணிடும், நாங்க வந்து என்னென்னமோ பண்ண போறோம். எஸ்பெஷலி நம்ம எலான் மஸ்க் அவர்லாம் வந்து, ஸோ இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ லாபம் இருக்கு பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்கெப்டிசிசம் இருக்கும் அவங்க சொல்லும் போது. இப்ப இவர் வந்து தேர்ட் பார்ட்டியா வந்து சொல்றாரு, ஏஐ யூஸ் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்றாரு. And he's not a normal guy, is also like கொஞ்சம் டெக்னிக்கல் நாலேஜ் உடைய ஒருத்தர் ஃபாலோவிங்.
குவாலிஃபைட்.
ஸோ அதனால இது பத்திக்குச்சு அப்படின்னு தோணுது. சரி, நம்ம வந்து திரும்ப வந்து I will go into the article, அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசிடலாம்.
ஓகே
I go back and நான் இன்னொரு இன்ஃபோகிராஃபிக் இங்க நம்ம கிரியேட் பண்ணதை ஓப்பன் பண்றேன். இது வந்து ஒரு அந்த ஆர்டிக்கிள் என்ன இருக்குங்கிறத ஒரு படமா சொல்லுது. ஸோ இதை வந்து நீங்க கொஞ்சம் எங்களுக்காக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கல் ஒரு ஃபோர் செக்ஷன்ஸாக நம்ம பிரிச்சுக்கலாம். முதல்ல என்ன ஆரம்பிக்கிறார் அப்படின்னாக்க, கோவிட் எக்ஸாம்பிள் எடுக்கிறார். கோவிட் போது அந்த ஒரு 3 வாரம் உலகத்தையே புரட்டி போட்டுருச்சு. அதுக்கப்புறமா உலகமே இப்போ நம்ம வாழ்கிற உலகம் அதுக்கு முன்னாடி இருந்த உலகத்தை விட மாறுபட்டது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ரிமோட் ஒர்க் எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் அவ்வளவுதான் சொல்றார். அடுத்தது என்ன சொல்றார், அதான் அந்த ஒரு கோடு போட்டிருக்கார், பேரடைம் ஷிஃப்ட் இன் வீக்ஸ் அப்படிங்கிறார். அது மாதிரி ஒரு பேரடைம் ஷிஃப்ட்டுக்குள்ள நம்ம இப்போ ஏஐல போயிட்டோம். இப்போ இது எப்போ போயிட்டோங்கிறத விட இந்த நான் இப்போ எடுத்துக்கிறது இந்த பிப்ரவரி 2026 அந்த கட் ஆஃப் டைமை நான் எடுத்துக்கிறேன். அந்த 3 வீக்ஸ் டிஸ்ரப்ஷன் மாதிரி ஏஐ டிஸ்ரப்டட் வேர்ல்டுக்குள்ள நம்ம இப்போ என்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறார். அப்படின்னா அவர் என்ன எக்ஸாம்பிள் சொல்றாருன்னா, என்ன பண்ணும், இதுவே அட்டானமஸா பண்ண முடியும், தானே ஒரு முடிவெடுத்து தானியங்கியா இயங்கி. நம்ம ஒரு ஓப்பன் கிளான்னு பார்த்தோம், ஒரு 1 வீக் பேக் ஒரு மால்ட் புக் பார்த்தோம்.
ஆமா.
அதுவே ரன் பண்ணி சில வேலைகளை செஞ்சுட்டு உங்களுக்கு விடை கொடுக்கும். அதுமே ஆட்டோமேஷன் அப்படிமோ அந்த மாதிரி அட்டானமஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றார். இதுக்கு இவர் மெயினா கொடுக்குற எக்ஸாம்பிள் என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, நானே இதை நான் ஏதோ வெறும் ப்ரீச் பண்ணல, இந்த வாரம் நானே பார்த்தேன். நான் இந்த வாரம் வந்திருக்கிற 2 இம்பார்ட்டன்ட் மாடல் சொல்றாரு. ஓப்பன் ஏஐயோட GPT 5.3 and ஆந்த்ரோபிக்கோட கிளாட் ஓப்பஸ் 4.6. இது ரெண்டும் மாடல்ஸ். இந்த ரெண்டு மாடலும் இன்னும் வந்து நீங்க சாட் ஜிபிடி ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த மாடல் கிடைக்காது. அதே போல கிளாடு ஃப்ரீயா இருந்தீங்கனாலும் இந்த மாடல் கிடைக்காது. இந்த ரெண்டு மாடலும் வந்து இது வரைக்கும் இருக்கிற மாடலை விட இன்னும் பெட்டரா இருந்திருக்கு. நீங்க ஜஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் ஏஐ யூஸ் பண்ணாம இப்போ வந்திருந்தீங்கன்னா கூட இந்த மாடலோட கேப்பபிலிட்டியை நீங்க புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப அதிகமா கேப்பபிலிட்டி இருக்கு. இவர் ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுக்குறாருன்னா, நான் ஒரு அப்ளிகேஷன் பில்டு பண்ணேன், நான் உள்ள அப்புறம் போயிட்டேன், அதுவா ஒர்க் பண்ணி அந்த அப்ளிகேஷனை ரிவ்யூ பண்ணி நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கரெக்ஷன்ஸை தானே பண்ணிச்சு. It is able to have judgment அப்படிங்கிறார். அதுதான் அங்க கீ வேர்ட் அவரை யூஸ் பண்றாரு. இது வரைக்கும் இருக்கிற ஏஐ மாடல் அது அப்ளிகேஷன் டெவலப் பண்ணிடும், கோட் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும், நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் இந்த மாடல் இப்போ இருக்கிற மாடல் என்ன பண்ணுதுன்னா அந்த பில்டு பண்ண அப்ளிகேஷனை ரன் பண்ணி அதை பார்த்துட்டு கருத்து சொல்லுதுங்கிறார். இதுதான் எல்லாரையும் பயமுறுத்துது. ஏன்னா அந்த கருத்து கந்தசாமி தான் நிறைய பேர் ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. அவங்களுக்கு வேலை என்ன ஆகும்னே தெரியல.
ஆமா, ஆமா.
இப்போ project manager, delivery manager, CEO, CIO, delivery head, இவங்க எல்லாருமே கருத்து கந்தசாமி அப்படின்னு.
இல்ல.
Of course they are all doing very important work, no offence. நீங்களும் நானுமே கருத்து கந்தசாமி தான்.
ஆமாமாமா. இப்ப அத தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதனால
இல்ல, இந்த இடத்துல நான் வந்து இந்த ஆர்டிக்கிள் இவ்வளவு போச்சுன்னு நீங்க ஃபார்வர்ட் பண்ண உடனே, நான் அத ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பெருசா இருந்துச்சு.
சொல்லுங்க.
அப்ப ஏதோ பயங்கரமான ஒரு மேட்டர் இருக்கும் போல. நம்ம ஓய்வா படிக்கலாம்னு சொல்லி அத எடுத்து ஓரமா வச்சுட்டேன். திரும்ப இந்த வீடியோக்காக எடுத்து படிச்சு பார்க்கும்போது, நான் வந்து whatever the exposure I have with AI, I don't find anything new in this article. எல்லாமே வந்து ஆல்ரெடி தெரிஞ்சத தான் அவர் சொல்றாரு. அத வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாரு. இப்ப வந்து அது தானாவே ஆப் எழுதுது அப்படின்னு அவர் சொல்றது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே எழுத ஆரம்பிச்சிருச்சு அது.
ஆமா, கரெக்ட்.
சோ கோடிங் ஏன்னா கர்சர் யூஸ் நான் வந்து 2 வருஷமா கர்சர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ப்ராபப்ளி அவரு வந்து இப்ப இத பார்த்திருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமா பார்த்து ஷாக் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் நானு. அது போக இந்த ஜட்ஜ்மென்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
இல்ல, ஏன்னா
இல்யூஷன் ஆஃப் திங்கிங்ல வரும். அது ஜட்ஜ் பண்ற மாதிரி சொல்லுதே ஒழிய, அது ஆக்சுவலா ஜட்ஜ் பண்ண முடியாது அதால.
ஆமா பண்ணல.
ஓகே.
கரெக்ட் நீங்க. பட் அவரோட பேக்ரவுண்டு பார்த்தோம்னா அவர் வந்து சடனா இந்த மாடலை பார்த்துட்டு ஒப்பீனியன் கொடுக்கல. மாடல்ஸோட ப்ராக்ரஷனை அவரோட ட்விட்டர் வச்சு சொல்றேன், ப்ராக்ரஷன் ஒரு ஒரு இதுவும் சொல்லிட்டு இருந்திருக்காரு. எனிவே, பட் நீங்க சொன்ன ஒரு அதர் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா ஜட்ஜ் பண்ணுது. இன்னொன்னு இம்பார்ட்டண்டா இந்த ரெண்டு மாடலை ஏன் அவர் ஐசோலேட் பண்ணி பேசுறாருன்னா, இந்த ரெண்டு மாடலுக்குள்ள இருக்கிற கோட் வந்து அதோட இவங்களோட ஏர்லியர் மாடலே ஜெனரேட் பண்ணியிருக்கு. அதுதான் இங்க பியூட்டிங்கிறாரு. AI is written itself. ஆந்த்ராபிக்கோட CEO வந்து சொல்லியிருக்கார், 90% of our next model code is being written by current Anthropic Claude கோடுங்கிறாரு. So இங்க இந்த 5.3யும் 4.6உம் தன்னைத்தானே உருவாக்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் அது உருவாக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் எழுதுறது இன்னும் ஃபாஸ்டா இருக்கும், அதுக்கு அடுத்தது இன்னும் ஃபாஸ்டா இருக்கும், ஒரு கண்டினியூஸா ஒரு ஸ்பைரல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல போகும்னு சொல்றாரு மெயினா. அதான் அவர் வந்து இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்ப்ளோஷன் ரிகர்சிவ் லூப்புங்கிறார்.
சோ அதுதான் இந்த நடுவுல இருக்கிற டயகிராம். ஐ மீன் இந்த சர்க்கிள் சொல்றீங்க.
டயக்ராம் கரெக்ட், அதுதான் அவர் சொல்றாரு. அடுத்து மூணாவது பாயிண்ட் போயிடலாம். போயிட்டு வந்து அவரோட ரெக்கமெண்டேஷனுக்கு வந்துருவோம். ஸ்ட்ராட்டஜிக் ப்ரிப்பரேஷன், இது இந்த இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரெக்கமெண்டேஷன் லாஸ்டா கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி இந்த சேஃப் ஹார்பருங்கிறதையும் பார்த்துருவோம். நோ சேஃப் ஹார்பர்னு கீழே இருக்கு லெஃப்ட் பாட்டம்ல. எல்லா இண்டஸ்ட்ரியும், any industry where you are using a computer, மவுஸ் கீபோர்டு யூஸ் பண்ணி இது பண்றீங்கன்னா அந்த ஜாபை வந்து ஏஐ ரீப்ளேஸ் பண்ணிடும் அப்படிங்கிறார். இதே தான் ஓப்பன் கிளாவோட ஃபவுண்டரும் சொல்றாரு இன்னொரு இதுல. அதே பாயிண்ட் இவர் சொல்றாரு. இவர் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாரு. நீங்க லாயர்னா உங்களோட document preparation, document analysis, negotiation எல்லாத்தையுமே ஏஐ பண்ணிடும். டாக்டர்னா நீங்க கொடுக்குற எல்லா ரிப்போர்ட்ஸுமே டயக்னாஸ் பண்ணி மெடிக்கல் ரெக்கமெண்டேஷனையுமே ஏஐ கொடுத்துரும் அப்படிங்கிறார். நீங்க கோடர்னா சத்தியமா உங்களுக்கு வேலையே இல்லை, ஏன்னா தன்னைத்தானே எழுதிக்கக்கூடிய ஏஐ இருக்கும்போது நீங்க எதுக்கு கோடு எழுதுறீங்க அப்படிங்கிறார். ரைட்டர்னா நீங்க எழுதுற கதை கதை எல்லாமே வந்து ஏஐ எழுதிடும் அப்படிங்கிறாரு. இதே நான் இந்த ஆர்டிக்கிளே வந்து கூகுள் ஜெமினில கொடுத்து நான் ஒரு ரைட்டர், என்னோட ஜாப் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா உனக்கு ரிசர்ச்சுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும், உனக்கு வேலை இன்னும் போகல அப்படின்னு கூகுள் ஜெமினி சொல்லுது.
ம்.
அதை விட்டுருவோம்.
கண்டிப்பா.
ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்னாக்க நீங்க பேங்க்ல இருக்கீங்க, இந்த அனலிஸ்ட் ரிப்போர்ட்ஸ் தான் வந்து பேங்க்ல ஃபினான்ஷியல் செக்டார்ல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஜாப். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸ், இந்த ரிப்போர்ட்டிங், ரேட்டிங், இது எல்லாமே இன்னைக்கு செகண்ட்ஸ்ல பண்ணிட முடியும் அண்ட் இன்னும் ஃபாஸ்ட் ஆகும் அப்படிங்கிறார். ஸோ பேசிக்கா என்ன சொல்ல வர்றாருன்னா, there is no job which is safe in this AI revolution அப்படின்னு தான் அவரோட மெயின் கன்க்ளூஷனுக்கு வராரு.
இல்ல. நான் அத எங்க வந்து எனக்கு கரெக்ட்டா அங்க புரியாத விஷயம் என்னன்னா, இவர் சொல்ற எதுவுமே நியூ இன்ஃபர்மேஷன் இல்ல. It is already there public டொமைன்ல 3 வருஷம் 4 வருஷம் முன்னாடியே இதெல்லாம் பேசிட்டாங்க. இதெல்லாம் மாறிடும்னு சொல்லிட்டாங்க. What is also happening on the other side is 90% of AI implementation is failing. Maybe இவர் ஏதோ ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சிட்டாரு.
correct.
அந்த 90% இஸ் வேகமா அது காணாம போயிடும். திடீர்னு வந்து 10% தான் ஃபெயிலுங்கிற மாரி ஆயிடும்.
ஆமா, இதுக்கு கிரிட்டிசிசம் நம்ம பார்ப்போம். அதுவும் நெட்ல நிறைய போயிட்டு இருக்கு.
ஆமா.
நம்ம இந்த லாஸ்ட் பார்ட்டி முடிச்சிடுவோம், அவர் என்ன சொல்றாருன்னு. அதுக்கப்புறம் அந்த கிரிட்டிசிசம் அந்த அனாலிசிஸ் நம்ம போவோம்.
அவரு சில அட்வைஸ் பண்றாரு இல்லையா? இந்த ஏஐ வருது அப்படின்னு அவர் ஒரு பயமுறுத்திட்டு, இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா ஆமா, அது ஒரு 3-4 பாயிண்ட். ஃபர்ஸ்ட் சிம்பிள் பாயிண்ட் முடிச்சிடுறேன். கடன் வாங்காதீங்க, பினான்சியலா வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆக போகுது, கடன் வாங்காதீங்க, சேர்த்து வைங்க பணத்தை அப்படிங்கிறார். எங்க சேர்த்து வைக்கணும் நல்ல காலம் சொல்லலை.
ஆ.
நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் மாதிரி பிபிஎஃப்ஆ என்பிஎஸ்ஆ எவ்வளோ டாக்ஸ் கிரெடிட் அப்படின்லாம் போகல. அவரு சேர்த்து வைங்கன்னு சொல்றாரு. ஓகே, அது நல்ல விஷயம் தான். யார் எப்போ சொன்னாலும் சேர்த்து வைங்கன்னு சொல்றதுல தப்பே கிடையாது. நம்பர் 1 அது. நம்பர் 2 வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த ஃப்ரீ ப்ராடக்டை யூஸ் பண்ணிட்டு ஏஐ வேலை செய்யல, ஏஐ வந்து அலுசினேட் பண்ணுது, ஏஐ கேப்பபிலிட்டி இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்க உங்க வாழ்க்கைக்கு பண்ணக்கூடிய பெரிய பெரிய சேவை மாசம் ஒரு $20 கூகுளுக்கோ ஜெமினிக்கோ ஓப்பன் ஏஐக்கோ கிளாடுக்கோ கொடுத்துட்டு அந்த மாடல்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. எவ்ரிடே 1 hour spend பண்ணுங்க தயவு செய்து ஏஐ யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு அப்படிங்கிறாரு. கடைசியா வந்து ஏஐ வந்து உங்களோட அவுட்புட்டை மட்டும் பார்க்காதீங்க, உங்க வேலையை எப்படி ஏஐ கிட்ட கொடுக்கறது, how to replace your செல்ஃப்னு try பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இவரோட மெயின் 4 ரெக்கமெண்டேஷன்ஸ்.
ஓகே. ஸோ ஒண்ணு வந்து டூல்ஸ் வந்து காசு குடுத்து பாருங்க. ஃப்ரீயா யூஸ் பண்ணீங்கன்னா, எப்பவுமே உங்களுக்கு வந்து பழசு பழசுபட்ட அங்க இருக்கிற இதெல்லாம் உங்ககிட்ட தள்ளி விட்டுருவாங்க.
ஆமா, கரெக்ட்.
அத தான் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது அவர் அது ஃப்ரீ யூஸ் பண்ற பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க வந்து ஒரு தப்பான மைண்ட் செட்ல இருப்பீங்க. ஏஐக்கு வந்து எதுவுமே தெரியல. நான் கேட்கறதுக்கெல்லாம் பைத்தியக்காரத்தனமா பதில் சொல்லுதுன்னு ஏஐ கிண்டல் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பீங்க. But paid models have already evolved and they don't give it to you for free அப்படிங்கிறாரு.
ஆமா.
There is a huge difference between paid model and free மாடல்ஸ்ங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டா நான் இதுல இருந்து எடுக்கிறேன். அப்புறம் ஏஐ வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு ஒண்ணும் தெரியாது. அது வந்து குளோரிஃபைட் சர்ச் இப்படின்னு யாரோ சொன்னதை நம்பிக்கிட்டு அது பக்கமே திரும்பாம இருக்காதீங்க. Because when the reality hits you will be in shock. The other thing is நீங்க ஏஐ எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி.
அப்ப இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இதுக்கு ரியாக்ஷன் ஏன் இந்த ரெக்கமெண்டேஷன் பண்றேன்னா, உங்களுக்கு ரியாக்ஷன் டைமே கிடையாது, ஏஐ வந்துருச்சு ஆல்ரெடி. ஸோ நீங்க இப்போ கூட ஆரம்பிக்கலைன்னா you will be too late அப்படிங்கிறாரு.
ஓகே, ஓகே, சரி. இப்ப ஆனா வந்து அதுக்கான கிரிட்டிசிசம்ஸ், ஆப்போசிஷனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒருத்தர் வந்து ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட் போட்டிருக்காரு.
ரெடிட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சைட். ஒரு இன்னைக்கு இன்டர்நெட்ல வந்து ஒரு டாபிக்கை பத்தி தெரிஞ்சுக்கணுமா ஃபேஸ்புக், ட்விட்டர் போகக்கூடாது, ரெடிட் போகணும். ரெடிட்ல போனீங்கன்னா தான் அதை பத்தி இம்மீடியட்டா அனாலிசிஸ் எல்லாமே இருக்கும்.
Okay.
இதுல ஒருத்தர் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அது 83 மில்லியன்னா இங்கேயும் ரெடிட்லயும் நிறைய பல்லாயிரம் பேர் பேசியிருக்காங்க. இதுல ஒருத்தர் பேசியிருக்கிறது பாத்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து ஒரு இவர் இது வந்து ஒரு ஹைப் தான், ஒரு இது பூதாகரமா இது பண்றாரு. இவர் ஒரு இன்சைடர் தான் அந்த இண்டஸ்ட்ரிக்கு, இவர் இன்வெஸ்டராகவும் இருக்கார், ஏஐலயும் இருக்கேங்கிறார். ஸோ அந்த காம்பினேஷன் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பணத்துல விளையாடிட்டு இருக்கு ஏஐல. ஸோ இவர் ஒரு இன்சைடர் தான், தான் வெளி மனுஷன்னு சும்மா சொல்றாரு. இது ஒரு ஏஐ பபுள்ல இருக்கோம் நம்ம. இந்த மாதிரி ஏஐயோட பபுள வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும், ஓப்பன் ஏஐயோட வேல்யூவேஷன், ஆந்த்ராபிக் கூகுளோட வேல்யூவேஷன்லாம் இது பண்ணணும்னா இந்த மாதிரி உலகம் அழிய போறது, எல்லாரும் ஏஐக்கு வாங்க அப்படின்னு நம்ம பயமுறுத்தி பயமுறுத்தி தான் பண்ணுவாங்க. அந்த வேலையை தான் இவர் பண்றாரு. நீங்க சொன்ன மாதிரியே தான் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு டெவாப்ஸ் சீனியர் இன்ஜினியர், புதுசா ஒன்றும் இதுல இவர் சொல்லலை. இந்த ஜட்ஜ்மெண்ட் ட்ரஸ்ட் எல்லாம் வந்து ஓவர் ப்ளோன். அதை வந்து ஒரு அவுட்டேஜ் நடக்கும்போது ஒரு ஏஐ வந்து எனக்கு பதிலாக உட்கார சொல்லுங்க, பாஸ் என்னை போட்டு கிழிக்கும் போது பதில் சொல்ல சொல்லுங்க ஏஐ, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதே போல இன்னொரு கிரிட்டிசிசம் சொல்றாரு. அந்த மியூட்டினி ஐபிஓன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரிட்டிசிசம் இது. இவர் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறாரு. இந்த ரெண்டு மாடல் யூஸ் பண்ணிட்டு நான் ஒரு அப்ளிகேஷன் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏஐ வந்துருச்சு, ஏஐ எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஏஐ ஜட்ஜ்மெண்ட் பண்ணுது அப்படிங்கிறார். Is not building a several examples and coming to the conclusion. ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்ட மாதிரி அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து முடிச்சிட்டார்.
It is not இது வந்து ஒரு வெல் ரிசர்ச்டான ஆர்டிகிளா இல்ல அப்படிங்கிறது தான் ஒரு நிறைய ஒப்பீனியன்.
கரெக்ட். இன்னொரு பாயிண்ட் அவரோட லிங்க்டின்ல சொல்றாரு, நல்ல பாயிண்ட் நீங்க ஞாபகப்படுத்தினீங்க. இந்த ஆர்டிக்கலே வந்து அவர் ஏஐ யூஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன்னு சொல்றாரு.
ஓகே. சரி. That is very interesting. ஏன்னா அது வந்து இப்போ இத்தனையும் வந்து அவர் சொன்னாரா இல்ல ஏஐ வந்து சொல்லுச்சா? இப்ப அவர் இன்னொரு விஷயம் சொல்றார். ஏஐ வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்டோட இதை எழுதியிருக்கு. பாத்தீங்களா, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு கூட அவர் சொல்லலாம். ஆமா, இதுல ஒரு
பெரியண்ணா எழுதி கொடுத்து இவர் இது பண்ணியிருக்காரு, சப்மிட் பண்ணியிருக்காரு.
இந்த ஃபிட் ஒன் அவர் சொல்லியிருக்கிறதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இவருக்கு வந்து ஏஐனால ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியுது அப்படின்னா, which means it can take decisions.
Correct.
அப்போ ஏஐ ஒரு டெசிஷன் எடுத்து உங்களோட டேட்டா சென்டர்ல ஒரு ப்ரொடக்ஷன் டேட்டா பேஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா யாரு பொறுப்பேற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் முன்வைக்கிறார். இது ஒரு பழைய கேள்விதான், ஆனா அந்த கேள்வி இப்பவும் வேலிடான ஒரு கேள்வி. மனிதர்கள் வந்து
ஆமா, ஏன்னா இவர் ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற அந்த வார்த்தை யூஸ் பண்ணும்போது இம்மிடியட்டா அதோட ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் நம்ம பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சில இந்த நேரத்துல இந்த ஆர்டிக்கிள் ஏன் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சில பாயிண்ட்ஸை பத்தி பேசிடலாம். அதுல ஒண்ணு இவரே சொல்லியிருக்காரு, ஏஐ கம்பெனிகள் எல்லாமே பயங்கர பிரச்சனையில இருக்கு, அவங்க ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணிட்டாங்க, அதுல இருந்து ரிட்டர்ன் ஒன்றும் இல்லை, வெறும் செலவு மட்டும் ஆயிட்டு இருக்கு. Investors are all worried, they are pulling the money out or ஃபர்தரா அவங்களுக்கு வரமாட்டேங்குது இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இவங்க எல்லாருமே பிகர் ட்ரபிள் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே எலான் மஸ்க் வந்து ஸ்பேஸ்ல டேட்டா சென்டர் போடுறோம். ஸோ இவங்க எல்லாருமே ஆகாயத்துல கோட்டை கட்ட போறோம்னு சொல்லி மக்களை நம்ப வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிற ஒரு சூழல்ல இந்த மாதிரியான ஒரு ஆர்டிக்கிள் என்ன பண்ணுதுன்னா, ஏஐ வந்து பெரிய ரெவல்யூஷன் கொண்டு வரப்போகுது, கவலைப்படாதீங்க, உங்க பணம் பத்திரமா தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பிஆர் எக்ஸசைஸா இது இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு வியூ பாயிண்ட் போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதையும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு ஒரு இந்த ஏஐ கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட ஜிடிபி அளவுக்கு பெருசாயிட்டாங்க இந்த கம்பெனிலாம். என்விடியாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஜிடிபியை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி ஸோ அந்த இருக்கும்போது செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம இப்போ பேசுறது கூட இந்த ஆர்டிக்கல்ல இருக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி மக்களுக்கு சொல்றணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான். என்ன கேட்டிங்கன்னா இந்த ஆர்டிக்கல்ல இருந்து எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா ஏஐ வந்து ஃபாஸ்டா டெவலப் ஆயிருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. அதை எல்லாரும் கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு 6 மாசம் முன்னாடி ஏஐ ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை இப்போ ட்ரை பண்றீங்க, என்னோட ஆஃபீஸ்ல இன்னும் யூஸ் பண்ணல அப்படின்னா தயவு செய்து ஏஐ ட்ரை பண்ணுங்க. இவர் சொல்ற அந்த ஃப்ரீ பெய்டெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏதோ ஒன்று முதல்ல யூஸ் பண்ணுங்க. யூசேஜ் ஜாஸ்தியா இருந்தா பெய்டு போய்க்கோங்க. அது உங்களோட ஓன், உங்களுக்கே தெரியும் நான் நிறைய யூஸ் பண்றேன் வேணும் அப்படிங்கிற போது இது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டெஃபினட்டா இன்னைக்கு இருக்கிற குளோபல் மார்க்கெட்ல சேவ் பண்ணி வைங்க, லோன் கம்மியா எடுங்கன்னு சொல்றதும் கரெக்டான ஒரு இதுதான். மூணாவது வந்து லாங் டேர்மா ஏதாவது பிளான் பண்ணும்போது உலகம் இப்படிதான் இருக்கும் அடுத்த 5 இயர்ஸ் 10 இயர்ஸ். எங்க அப்பா அப்படியே வேலைக்கு சேர்ந்து ரிட்டையர் ஆயிட்டாருங்கிற உலகம் கண்டிப்பா கிடையாது. அதையும் இது பண்ணலாம். ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நீங்க பில்டரா மாறுங்க, ட்ரீமரா மாறுங்க அப்படிங்கிறாரு. அகெயின் அதையும் நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியாது. என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீம் இருக்கு, நீங்க ரைட்டர் ஆகணும்னா ஏதோ ஒரு கேப்பபிலிட்டி முன்னாடி உங்களை தடுத்துருச்சுன்னா இப்போ ஏஐ உங்களுக்கு அது காம்ப்ளிமெண்ட் பண்ணும். நீங்க அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி பார்க்கலாம். நீங்க புதுசா ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னா AI can be a big big help for you. So அது மாதிரி ட்ரீமரா பில்டரா மாறுங்க அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாமே நல்ல சஜஷன்ஸா நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பா உலகம் நாளைக்கு அழிய போறதுங்கிற பயம் வேண்டாம்.
கண்டிப்பா. எனக்கு புடிச்சது பாயிண்ட் வந்து அந்த ட்ரீமரா மாறுங்க அப்படிங்கிறது அவர் சொன்ன எல்லாத்துலயும்.
ஆமா
ஏஐ வந்து வந்ததால இப்ப நான் பார்க்கிற வேலைக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வரும். இவர் சொல்ற அளவுக்கு வருமா இல்லையாங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
ஆமா,
அதனால அதிலிருந்து நீங்க எப்படி அத டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இது என்ன கேப்பபிலிட்டி, இது என்ன பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எனக்கு வந்து நெறைய ஐடியாஸ் இருக்கு. அந்த ஐடியாவ வந்து புரோகிராமர்ட்ட சொல்லி சாஃப்ட்வேர் டெவலப் பண்ற அளவுக்கு என்கிட்ட பணமோ, இல்ல ஒரு பேக்கிரவுண்டோ கிடையாது.
கரெக்ட்
அதனால நான் வந்து என்னால எதுவும் டெவலப் பண்ணாம உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா ஏஐ வந்து உங்கள ஒரு ப்ராடக்ட் ஓனரா மாத்துறக்குரிய எல்லா ஃபெசிலிட்டீஸும் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு.
கரெக்ட். நான் வந்து என்னோட ஜாப் ப்ரொஃபைல், நான் ஜெமினி யூஸ் பண்றதுனால ரெகுலரா ஜெமினிக்கு என்னை பத்தி நிறையா தெரியும். நான் ஒரு கன்சல்டண்டா இருக்கேன், ரைட்டரா இருக்கேன். என்னோட ஜாப் எப்படி இம்பாக்ட் ஆகும்னு ஜெமினியை கேட்டேன். இந்த ஆர்டிக்கலை கொடுத்துட்டு அது சில இது சொல்லிச்சு. 1 2 3 பாயிண்ட் சொல்லிடுறேன். நீங்க நிறைய புக் எழுதிருக்கீங்க, உங்களோட சேலைகளின் கதைன்னு புக் எழுதிருக்கீங்க. அது வெறும் புக்கா கொடுக்காம ஏஐ யூஸ் பண்ணி ஒரு இன்டராக்டிவ் அப்ளிகேஷனா ஒரு வீடியோவா கொடுங்கன்னு ஒரு யோசனை சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நீங்க யோசிக்கணும். டெக்ஸ்ட்ல இருந்து மாறிட்டு இன்டராக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸா யோசிங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குது. நீங்க சிஇஓக்கு கன்சல்ட் பண்றீங்கன்னா கன்சல்டேஷனுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அந்த financial documents, preparation, market analysis, இதை எல்லாத்தையும் ஏஐ வச்சு ஃபாஸ்டா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் வேல்யூ அடிஷன் பண்ணலாம் நீங்க அப்படின்னு சொல்லுது. லாஸ்டா நிறைய ஸ்பீக்கிங் என்கேஜ்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ராக்டிவா 3D விஷுவல்ஸோடலாம் ப்ரெசன்டேஷன்ஸ் நீங்க பண்ணலாம், உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் டைம் ரொம்ப குறைஞ்சிடும், உங்க பிளாக் ரைட்டிங்க்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு சொல்லுது. இது வந்து எதுவுமே எனக்கு ஜெமினி பதில் சொல்றதுனால எதுவும் நெகட்டிவா பதில் சொல்லலை.
இல்ல, இல்ல. நான் வந்து அத நம்ம இன்னைக்கு சூழல்ல எல்லாத்தையுமே கொஞ்சம் அப்படி பாசிட்டிவா தான் பார்க்கணும்னு நெனைக்கிறேன். ஏன்னா it's a perception. நீங்க நெகட்டிவா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, அதுக்கான டேட்டா உங்கள தேடி வரும்.
கரெக்ட்
பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, அதுக்கான விஷயம் உங்கள தேடி வரும். நீங்க ஏஐ பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்றேன். நாளைக்கு 10 விஷயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதாவது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு புரியும்னு நெனைக்கிறேன்.
கரெக்ட்.
கண்டிப்பா இது மாதிரியான ஒரு ஒரு கம்யூனிகேஷன் இது வந்து தொடர்ந்து எல்லாரும் உரையாடுறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசுறது இன்னொரு 3, 4 மாசம் கழிச்சு இன்வேலிட் ஆயிடும் அப்படின்னு அவரு சொல்றது உண்மதான். அதனால நம்ம தொடர்ந்து பேசுவோம். இனி அடுத்தது இதே மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சை வரும். அப்போ மீண்டும் அந்த நேரத்துல எது உண்மை, எது வந்து கொஞ்சம் ஓவரா அடிச்சு விடுறாங்க அப்படிங்கிறத பத்தி பேசலாம் வெங்கட்.
நன்றி.